இந்த வார saregamapa காம்படிஷன் ப்ரோக்ராமில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்த போது எப்படி போன வாரம் வந்து சுஷாந்திகா வந்து எடுத்த உடனே ஆரம்பித்தாங்களோ அந்த மாதிரி ஸ்ரீஹரி இந்த செகண்ட் பிளேஸ் வந்ததுக்கப்புறம் மதுரைக்கு போகாத ஆரம்பித்தார். ரொம்ப அட்டகாசமாக பண்ணார். அவர் ஃபைனல்ஸுக்கு தயாராகிட்டு இருக்காருன்றது வந்து இந்த பாடல் பாடிய முறையிலே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் வந்து தண்ணி தொட்டி தேடி வந்த தண்ணி குட்டி நான் அந்த பாட்டை பாட வந்தார். அவருக்கு ஜேசுதாஸ் பாடல்கள் வந்து அவருக்கு ஈஸியாக செட் ஆனா கூட ஏனோ இந்த பதட்டமோ தெரியல, இந்த பாட்டில் வந்து அவருக்கு சில சில இடத்துல வந்து பிசிறு தட்டி போச்சு, சில இடத்துல பிச்சு விட்டு போச்சு. சில இடத்துல நல்லா தான் பாடினாரு, ஆனால் அந்த பிசிறு விட்டதுனால இல்லாமல் அவருக்கு வந்து கோல்டு கூட கிடைக்காம போனது எனக்கு சின்ன வருத்தம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதீபா பூவரசம்பூ பூத்தாச்சி பாட்டை வந்து பாட ஆரம்பிச்சாங்க. யூஸ்வலாக அந்த பாட்டு பாடும்போது நமக்கு ராதிகாவுடைய இன்னசென்ஸான முகம் ஞாபகம் வரும். அந்த பாட்டு மாதிரியே பிரதீபாவோட முகமும் இன்னசென்ஸாக இருக்கிறதுனாலையும் அவங்க பாடின விதமாகட்டும், அந்த பாட்டை எடுத்துக்கிட்ட விஷயமாகட்டும், அது வந்து அந்த பாட்டை வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ண விதமாகட்டும் ரொம்ப அற்புதமாக பாடினாங்க அந்த பாட்டை. அவங்களுக்கு வந்து கோல்டு கொடுத்தது உண்மையாகவே ஒர்த்தான விஷயம்தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் வந்து இந்த வாட்டி வந்து ஒரு செம்ம குத்து பாட்டை செலக்ட் பண்ணாரு. முக்கியமாக சிங்காரி சரக்கு பாட்டு. சிங்காரி சரக்கு பாட்டு வந்து பாடுறது வந்து கேட்கும்போது நல்லா இருக்குமே தவிர அது சில இடங்களில் பாடுறது ரொம்ப கஷ்டன்றது வந்து கார்த்திக்கும் சரி எஸ்பிபி சரண் சரி அங்கே பாடும்போதே ஒத்துக்கிட்டாங்க. அந்த இடத்த தாண்டி அவர் மிக சிறப்பாக பாடினாரு. அவர் மிக சிறப்பாக பாடினதுனால வந்து சிங்கார சரக்கு வந்து ஒரு சின்ன சங்கதியை விட்டுட்டாரு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கோல்டு கொடுத்தது தான் வந்து நடுவருடைய ஒரு பெருந்தன்மைன்னு ஒத்துக்கணும் நம்ம. அதே போல பார்த்தீங்கன்னா சின்னுக்கு வந்து வராக நதிக்கரை ஒரு பாட்டு பாடினாரு. யூஸ்வலாக இந்த மாதிரி ஹை பிச் சாங்ஸ் வந்து அவர் ரொம்ப நல்லா பாடுவார். அவர் அந்த பாடினதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன இடத்துல வந்து விலகி போய் அவர் என்ன சொல்றதுன்னா அந்த அந்த பாட்டை வந்து சில இடத்துல வந்து சுதி கொஞ்சம் லைட்டாக அங்கேருந்து விலகி போய் வந்தாலும் கூட அவருக்கு கோல்டு கிடைக்காததுக்கான காரணம் வந்து அந்த இடத்த வந்து ஒழுங்காக பாடாதனால தான் அவர் கிடைக்கலன்றது விஷயம். அப்புறம் ஹரீஷ் வந்து தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கிய பாட்டை பாடினாரு. அந்த பாட்டு மிக அற்புதமாகவே பாடினாருன்னு தான் சொல்லணும். ஆனால் என்னன்னா அவருக்கு வந்து அந்த பாட்டை வந்து கோல்டுக்கான பாட்டான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது கோல்டுக்கான பாட்டு கிடையாது. அறிவழகனுக்கு என்னவோ தெரியல, கொஞ்ச நாளாக வந்து அவர் எந்த பாட்டு பாடினாலும் குரல் உடஞ்சி போய் வந்து இந்த வயசுக்கு வந்த பையன் திடீர்னு குரல் உடஞ்சிரும் பாருங்க, அது மாதிரி அவர் குரல் உடையுது, பிசுறு தட்டுது. ஆனாலும் வந்து இந்த பாடலை கொஞ்சம் நல்லாவே பாடினார் அவர். சோழ பசங்களை பாடின வந்து நல்லா ஃபீல் பண்ணி தான் பாடினாரு. பட் எக்ஸப்ஷன் இந்த பாட்டு. இந்த சனிக்கிழமை எபிசோடு இந்த மாதிரி முடிஞ்சிச்சு. ஞாயிற்றுக்கிழமை எபிசோடு ஸ்டார்ட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் பாடி கோல்டு வாங்கியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையில யார் யாரெல்லாம் பாடணும் பாக்கி இருக்குன்னு பார்க்கும்போது சுஷாந்திகா இந்த வாட்டி வந்து செண்பகமே செண்பகமே பாட்டை வந்து ரொம்ப அற்புதமாக பாடி எடுத்துன்னு வந்தார். அந்த பாட்டு பாட ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா டார்லிங் Shivani ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு ஓப்பன் த்ரோட் வாய்ஸில் வந்து அந்த.